அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியல்ல அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதா இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பிடிக்குமா இல்ல துர்காவை பிடிக்குமா இல்ல நம்மளோட ஆவுடையப்பனை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. இப்ப நம்மளோட கௌரி சீரியல்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நம்மளோட கௌரிக்கு பவர் இல்லாம காட்டிட்டு இருந்தாங்க. இனிமே வந்து கௌரிக்கு பவர் வருமா என்னன்னு தெரியலங்க. நம்மளோட கனகதுர்கை அம்மனா இருந்த கனக கடப்பா கனகாவையும் காணும், அலைய காணும். இப்போ அடுத்ததா வந்து இப்போ நம்மளோட சத்யா டாக்டரை கொல்றதுக்கான முயற்சி தான் இப்போ நடந்துட்டு இருக்குது. நம்மளோட ஆவுடையப்பன் ஈஸ்வருக்கே தெரியாம நம்மளோட அர்ஜுன் பண்ண வேலைங்க. நம்மளோட கௌரியோட அப்பா அம்மாவை கொன்ன விஷயத்தை நம்மளோட சத்யா டாக்டர் தெரிஞ்சுக்கிட்டதுனால நம்மளோட அர்ஜுன் இப்போ வந்து அவங்க மனைவியான சத்யா டாக்டரை கொல்ல முயற்சி பண்ணிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் டைம் அட்டம்ப்ட்லேயே நம்மளோட பாத்ரூம் கதவுல கரண்ட் ஷாக்கை வச்சிருக்காங்க. அதை நம்மளோட துர்கா போயிட்டு கரெக்டாக தொடும்போது இப்போ வந்து டிரான்ஸ்ஃபார்மர் வெடிஞ்சிச்சுங்க. இப்போ என்ன பண்ண போறோம்னா, நம்மளோட சத்யா டாக்டர் இப்போ கொஞ்சம் அலர்ட் ஆயிட்டாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னா அடுத்தடுத்து சுவாரஸ்யமான வீடியோ தான் பார்க்கணும் friends. இந்த பக்கம் இப்போ ஜமீன் ஆவுடைய போனோம், மொத்த குடும்பமும் வந்து நம்ம சத்யா டாக்டர் கிட்ட சிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட அசோக் கிட்ட எப்போ வந்து மாட்ட போறாங்கன்னு தெரியல. இப்போ நம்மளோட துர்காவா இருக்கிறது வந்து யாருன்னே நமக்கு கன்ஃபியூஸாவே சில பேர் இருக்கு. நம்மளோட துர்கா ஒரிஜினல் துர்கா தான். இப்போ நம்மளோட கனகாவா இருக்கிறவங்க கனகதுர்கை அம்மன் வந்து கோயிலுக்குள்ள ஐக்கியம் ஆயிட்டாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்தடுத்து சுவாரஸ்யமான வீடியோ சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, டிஸ்லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.